ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Gurunathan, registered civil engineer, Agan construction, Anna Salai, Trichy. நம்ம Building Knowledge YouTube சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஆதரவு தந்திருக்க அனைவருக்கும் நன்றி. இது மாதிரி நிறையா வீடியோஸ் பார்க்க அடுத்தடுத்து வரப்போ நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம். வாங்க இன்றைக்கான டாபிக்குள்ளே போகலாம்.
Oh, these brothers my guys, know that they fly, know that they ride or die.
Why they wanna move like that? Why you want gone? Why you want act like that? Why you play hard? No rush, go and move dumb. Back and forth, push and shove. Make your peace and love turn to peace and gloves. Now you gotta do a run up.
இன்றைக்கான டாபிக் வந்து நம்ம வந்து வீடு மனை வாங்குறப்ப நம்ம சதுரடி எப்படி கணக்கு பண்ணுறது, நார்மலாக எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி. அதாவது நம்ம வீடு வாங்குகிறோம், ஒரு ஸ்கொயர் ஃபீட் சொல்கிறாங்க, ஒரு இடம் கிராஸ் லேண்டாக இருக்குது, ஒரு ஒரு பக்கம் சின்னதாகவும் ஒரு பக்கம் பெருசாகவும் இருக்குது. அந்த மாதிரி இடத்தெல்லாம் நம்ம எப்படி கால்குலேஷன் பண்ணுறது, எப்படி ஸ்கொயர் ஃபீட்டு கண்டுபிடிக்கிறது, இதை ரொம்ப சிம்பிளாக சொல்கிற மாதிரி எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி சொல்கிறது தான் இன்றைக்கான டாப்பிக்கு. இதில் வந்து நம்ம வந்து சதுர அடி மட்டும் தான் பேசியிருக்கோம். அதாவது ஃபீட்டு சென்ட்டு பற்றியோ இல்லை ஏக்கர் பற்றியோ அது மாதிரிலாம் எதுவும் பேசலை, சென்ட்டு கணக்கெலாம் பேசலை. அது இன்னொரு நாள் வீடியோ போடுறேன். இது வந்து பேசிக்காக இப்போ எல்லாமே ஸ்கொயர் ஃபீட்டு படி தான் விற்கிறாங்க, ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. அந்த ஸ்கொயர் ஃபீட்டு எப்படி கணக்கு பண்ணுறாங்க, இப்போ ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு இடம், ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு இடம், இல்லை கிராஸாக இருக்குது, அந்த மாதிரி உள்ள இடத்துக்கெலாம் எப்படி நம்ம ஸ்கொயர் ஃபீட்டு கண்டுபிடிக்கிறது, நம்ம எப்படி இடத்துலையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம், நீள அகலம் எப்படி இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதை பற்றி டீட்டெயிலாக விளக்கம் சொல்கிறது தான் இந்த இது. இதை நம்ம இந்த வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட் எப்படி கணக்கு பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக தெளிவாக புரியும். வாங்க நம்ம இதுக்குள்ளே வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து முப்பதுக்கு நாற்பது இட ஏரியா. எஸ் டைரக்ஷனில் வந்து முப்பதும் ஒய் டைரக்ஷன் நாற்பது, முப்பது அடி அகலம், நாற்பது அடி நீளம். இது வந்து கொஞ்சம் சிம்பிள் தான். அதாவது நம்ம இடம் கொடுத்துட்றாங்க, அதை வந்து முப்பதுக்கு நாற்பது, அதாவது ரெக்டாங்குலர் ஃபார்முலா தான், எக்ஸ் இன்ட்டு ஒய். அதை வந்து போட்டோம்னா முப்பது இன்ட்டு நாற்பது போட்டோம்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இது மாதிரி நம்ம கொடுத்துருக்க நீளம் அகலத்தையும் நம்ம இன்ட்டு பண்ணி போடுறது தான் ஃபஸ்ட்டு உள்ளதுக்கான இது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அடுத்தது வந்து இருபதுக்கு இரு இருபது, இது வந்து ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. அதாவது எக்ஸு இன்ட்டு ஒய் இதே தான் அதுக்கும். இருபது இன்ட்டு இருபது நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இது மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் இது நார்மலாக சில பேர்த்துக்கு இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டு ரெண்டு இது சிம்பிளாக உங்களுக்கு இது பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து எப்போயுமே செவ்வகம் இடத்துல கிராஸ் இல்லைன்னா நீளம் இன்ட்டு அகலம், அவ்வளோதான்.
திருச்சியில் பில்டிங் கட்டணும்னு நினைக்கிறவங்க நம்ம ஆகான் கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ணா சாலையில் இருக்குது. எங்கள் ரெண்டு பேர் நம்பரும் அதில் கொடுத்துருக்கோம். ரெண்டு பேருமே ரிஜிஸ்டர்ட் சிவில் இன்ஜினியர் தான், Gurunathan Bharathkumar. I S O certificate company நம்ம இது. அதே மாதிரி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட கம்பெனி. நீங்கள் பில்டிங் இதில் திருச்சியில் கட்டணுங்கிற மாதிரி ஐடியாவில் இருந்தீங்கன்னா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நேராக ஆஃபீஸில் வந்து மீட் பண்ணி பேசலாம். நம்ம உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணி கொடுப்போம். நம்ம கம்பெனி வந்து ஐஎஸ்ஓ சத தரச்சான்றிதழ் பெற்ற நிறுவனம் தான். அதனால் நம்ம ஸ்டாண்டர்டான கம்பெனி தான். நீங்கள் வந்து பில்டிங் கட்டணும் இல்லை ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு இது மாதிரி எந்த ஒர்க்காக இருந்தாலும் எங்களை டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம். என்னோடய அடுத்த டாபிக் இதுதான். நார்த் சைடு ஃபேஸிங் உள்ள வீடு, அதாவது வடக்கு பார்த்த வாசலில் வீட்டுக்கு என்னென்ன கவனிக்கணும், இதை என்னென்ன வாஸ்து குறிப்புகள் இருக்குது, எப்படி எப்படி இது பண்ணணுங்கிறது தான் என்னோடய அடுத்த டாப்பிக்கு. இந்த டாபிக் பார்க்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் இப்போ ரொம்ப முக்கியமான இது லேஅவுட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அடி நீளம், ரெண்டு பக்கமும் நாற்பது. ஆனால் எக்ஸ் டைரக்ஷனில் என்ன சேஞ்சஸ்னால் முப்பது அடி அகலம் வந்து ஒரு டைரக்ஷனில் பெருசாகவும் இன்னொரு டைரக்ஷனில் வந்து இருபது அடி சின்னதாகவும் இருக்குது. அதாவது எக்ஸ் டைரக்ஷனில் ரெண்டு விதமான அளவுகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம கிராஸ் லேண்டுன்னு சொல்லுவோம். இதை எப்படி கால்குலேட் பண்ணுறது நம்ம இப்போ இந்த வீடியோ இதில் பார்க்க போகிறோம். அடுத்த இது பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ் டைரக்ஷனில் உள்ள ரெண்டு அளவாக இருக்கனால அதை ஆவரேஜ் பண்ணிக்கணும். அந்த சைடில் கால்குலேஷன் போட்டிருக்கேன் பாருங்கள். S plus X one plus S two by two, அதை ஆவரேஜ் பண்ணிங்கன்னா ஐம்பது பை டூ வந்து இருபத்தி அஞ்சுன்னு வரும். Twenty five into forty thousand square feet, அதாவது இருபத்தஞ்சி இன்ட்டு நாற்பது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. இது மாதிரி தான் நம்ம இதை கால்குலேட் பண்ணணும். அதாவது எக்ஸ் டைரக்ஷன் எக்ஸ் டைரக்ஷனில் ரெண்டு அளவு இருக்கனால அதை ஆவரேஜ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒய் டைரக்ஷன் அப்படியே மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு வர்றது தான் இந்த இதோட இது. அடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற பிளாட் ஏரியா பாருங்கள். இது வந்து லேண்டை வந்து கொஞ்சம் சாய்வாக இருக்குது, அதாவது சாய் சோகமாக இருக்குது. அதே சைஸில் முப்பதுக்கு நாற்பது தான். இது என்ன ஸ்கொயர் ஃபீட் வரும்? இது நிறையா பேர்த்துக்கு இந்த இந்த மாதிரி இடம் இருக்கும். இது என்ன ஸ்கொயர் ஃபீட் வருங்கிறத கமெண்டில் பண்ண கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். நம்ம சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆகன் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு திருச்சியில் கட்டுற மாதிரி இருந்தால் ஆகன் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து மீட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.